வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜோதிட சாஸ்திரம் கேவி அஸ்ட்ரோ சேனல். தலைப்புக்கு போறதுக்கு முன்னாடி நம் சேனலை முதல் முதலா பாக்குறீங்கன்னா அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பதான் அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். வாங்க டாபிக் உள்ள போகலாம். இன்றைய தலைப்பு ஜாதக ரீதியாக ஐந்து மற்றும் ஒன்பதாம் அதிபதி என்ன தருவார். ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல பலன்களை பெற அவர்களுடைய ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதியும் பாக்கிய அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதியும் நல்ல இடங்களில் அமையப்பெற்று சுப கிரகங்களால் பார்க்கப்பட்டு இருப்பின் நட்பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும். ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதிகள் வலுவாக அமையும் போதும் அவருடைய வாழ்க்கையில் மேன்மையான பலன்கள் அவர்கள் பெறலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் ஐந்து மற்றும் ஒன்பதாம் அதிபதி திசை அவர்களுக்கு நடப்பில் வந்தால் அவருடைய வாழ்க்கையில் யோக பலன்களை மட்டுமே அவர்கள் பெறுகிறார்கள். ஏனெனில் இவர்கள்தான் அவர்களுக்கு யோக பலன்களை தர வல்லவர்கள். ஜாதகத்தில் மேன்மையான பலன்களை தரும் ஐந்து மற்றும் ஒன்பதாம் அதிபதிகள் தான் உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல இடங்களில் அமையப்பெற்றால் அந்த திசை நடப்பில் வந்தாலும் யோகத்தை தருபவர்கள். இவர்கள் எப்பொழுதும் நன்மை செய்ய மட்டுமே கடமைப்பட்டவர்கள். இந்த ஐந்து மற்றும் ஒன்பதாம் அதிபதிகள் இயற்கை பாவ கிரகங்கள் என்றாலும் அவர்களுக்கு சுப கிரகங்களின் பார்வை பெறும் போது அசுப பலன்கள் குறைவாகவும் சுப பலன்களை அதிகமான பலன்களை அந்த திசாவில் உங்களுக்கு தருவார்கள். ஒருவரின் ஜாதக ரீதியாக அவருக்கு எந்த தெய்வத்தின் அனுகிரகம் அவருக்கு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள அவருடைய ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் நிலையையும் தர்மஸ்தானமான பாக்கிய ஸ்தானாதிபதியின் நிலையையும் கொண்டு அறிய முடியும். கடந்த ஜென்மத்தில் நீங்கள் செய்த புண்ணியங்களுக்கு ஏற்ப ஐந்து மற்றும் ஒன்பதாம் அதிபதி யாரேனும் ஒருவர் பலம் பெற்றிருப்பார். உங்களுடைய புண்ணிய பலன்களுக்கு ஏற்பவே உங்களுடைய ஜாதகத்தில் ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடம் வலுவாக இருக்கும். நல்ல பலன்களை மட்டும் செய்யும் இந்த ஐந்து மற்றும் ஒன்பதாம் அதிபதிகளின் அதிதேவதைகளை வணங்கும்போது பல்வேறு இன்னல்களில் இருந்து விடுபட உங்களுக்கு வழி கிடைக்கும். உதாரணமாக ரிஷபம் இலக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்து மற்றும் ஒன்பதாம் அதிபதிகளாக புதன் மற்றும் சனி வருவார்கள். இவர்களில் யார் வலு பெற்றுள்ளார் என்பதை பொறுத்து அவரிடம் சரணாகதி அடைதல் வேண்டும். புதன் மற்றும் சனிக்கு பெருமாள் அதிதேவதையாக இருப்பதால் பெருமாள் வழிபாடு சிறப்பான பலன்களை தர வல்லவர்கள். நிறைய தெய்வங்கள் உள்ளது, ஆனால் யாரை நாம் வழிபட வேண்டும் என்று தெரிந்து வழிபாடு செய்யும்போது பிரச்சனைக்கு உண்டான தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த முறையில் வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் தரவேண்டிய அவசியம் என்ன என்று பார்த்தோமேயானால், உதாரணமாக உங்களுக்கு கால்களில் பிரச்சனை என்றால் முதலில் நாம் பார்ப்பது எலும்பு சம்பந்தப்பட்ட மருத்துவரை பார்த்து தீர்வு கிடைக்குதா என்று பார்ப்போம். அடுத்ததாக நரம்புகள் தொடர்பான பிரச்சினை இருப்பின் நரம்பியல் மருத்துவரை தான் பார்க்க வேண்டும். இவர்களில் யாரை பார்க்கும்போது நமக்கு பிரச்சனைகளில் இருந்து தீர்வு கிடைக்கும் என்ற எண்ணம்தான் நமக்கு மேலோங்கி இருக்கும். அவர்களைத்தான் நாம் பார்க்கவும் செய்வோம்.
ஏனெனில் ஒவ்வொரு மருத்துவரும் அவர் சார்ந்த துறைகளில் நிபுணத்துவம் பெற்று இருப்பார் என்பதைப் போலவே. பூர்வ புண்ணிய ரீதியாக உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு நன்மை அளிக்கக் கூடிய கிரகங்கள் எது என்பதை அறிந்து அந்த அதிபதிகளின் அதி தேவதையிடம் சரணாகதி அடைவதே உங்களுக்கான வழிபாடுகளில் சாலச்சிறந்தது ஆகும். இவர்கள் யார் என்று தெரிந்து அவர்களை தொடர்ந்து வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகளில் இருந்தும் உங்களுடைய பூர்வ புண்ணியம் மற்றும் பாக்கி அமைப்பை வலுப்பெறுவதன் மூலம் எதிர்காலத்தில் மேன்மையான பலன்களை பெறவும் இது வழிவகுக்கும். உங்களுடைய நட்சத்திர ரீதியாக நட்சத்திர அதிதேவதை தொடர்ந்து வழிபாடு செய்வதன் மூலமும் உங்களின் மனோ பலத்தை பெருக்கும். தேவையற்ற விஷயங்களில் கவனச்சிதறல்கள் குறைந்து ஒரே விஷயத்தில் கவனத்தை செலுத்தி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் உண்டாகும். உங்கள் ஜாதகத்தில் ஐந்து மற்றும் ஒன்பதாம் அதிபதியாகி இந்த கிரகங்கள் என்றால் இவர்களை பிடித்துக் கொள்ளுங்கள். சூரியன் வலுத்திருக்கும் பட்சத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வது சிறப்பு. சந்திரன் வலுத்திருக்கும் பட்சத்தில் சக்தியின் வடிவமாக திகழும் அம்பாளையும் பார்வதி தேவியும் வழிபாடு செய்வது சிறப்பு. செவ்வாய் என்றால் முருகப் பெருமானையும் வழிபாடு செய்வது சிறப்பு. புதன் என்றால் மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்வது சிறப்பு. வியாழன் என்ற நிலையில் தட்சிணாமூர்த்தி அல்லது பிரம்மா வழிபாடு செய்வது சிறப்பு. சுக்கிரன் நின்ற நிலையில் மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பு. சனி பகவான் என்ற நிலையில் காவல் தெய்வங்களையும் விநாயக பெருமான் ஹனுமன் ஐயப்பன் காலபைரவர் பெருமாள் வழிபாடு சிறப்பை தரும். ராகு என்றால் துர்க்கையையும் கால பைரவர் சிறப்பை தரும். கேது என்றால் சித்திர குப்தன் விநாயக பெருமானையும் சித்தர்களையும் வழிபாடு நல்ல பலன்களை தரும். இவர்கள் யார் என்று தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? உங்களுடைய ஜாதகத்தில் ஐந்து மற்றும் ஒன்பதாம் என்பது யார் என்று தெரிந்து அவர்களை வழிபாடு செய்து மேன்மையான பலன்களை நாளடைவில் பெறுங்கள். சில இலக்னங்களுக்கு ஐந்து மற்றும் ஒன்பதாம் அதிபதிகளில் ஒருவர் மறைவு ஸ்தான ஆதிபத்தியமும் பெற்று இருப்பார். அத்தகைய நிலையில் அவர் மறைவு ஸ்தானத்துடன் தொடர்பு கொண்டுள்ளாரா என்பதை தெரிந்து கொண்டு அதற்குண்டான பொருள் உணவுப் பொருட்களை தானமாக அளித்து மேன்மையான பலன்களை பெறுங்கள். ஜோதிடம் குறித்த தகவல்களை பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய மேன்மையான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.